வணக்கம் நேயர்களே, சிம்மராசி என்பர்களே, நவம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சிம்மராசி என்றாலே ஒரு கம்பீரம். இந்த சிம்மராசி கம்பீரம்னா மற்ற ராசி கம்பீரம் இல்லையா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. பொதுவாக ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான ஆற்றலை சொல்லுவோம். இது வந்து வழக்கம் ஜோதிடத்தில். சிம்மராசி அப்படிங்கிறத எல்லாருமே விரும்பக்கூடிய ராசியாக இருக்கும். ஆக சிம்மம்னா என்ன? சிங்கம் அப்படின்னு எடுத்துக்கிறது தான் வழக்கமான எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த சிம் அம் அப்படின்னு ரெண்டையும் கேட்டால் சிம்மம்னு வரும். இப்போ யதார்த்தமாக பேசப்போனால் அதற்கான ஆதாரம் நல்ல விதமாக சொல்லலாம். ஆனால் அந்த ஒரு பதிவில் ஒரு பத்து நிமிஷம் பதிவில் சொல்ல முடியாது. இருந்தாலும் சூரியன் அதற்கு வந்து அவருடைய சொந்த வீடுங்கிறதுனால, சூரியன் பிரகாசமான கிரகம்ங்கிறதுனாலையும் இந்த சிம்ம ராசியை அப்படி வகைப்படுத்தியிருக்காங்க. ஆகையினால மக்கள் மத்தியிலேயே அதுமாரி ஒரு எண்ணோட்டங்கள் இருக்குது. சரி, சிம்மராசிக்கு எந்தெந்த நட்சத்திரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் மகம் பூரம் உத்திரம் முதலாவது பாதம். ஆக நமக்கு என்ன, மொத்தம் ஒன்பது பாதங்கள், மூணு நட்சத்திரங்கள். இந்த மூணு நட்சத்திரமே வந்து சிம்ம ராசி தான். அப்போ சூரியன் அதிபதினா விட்டுருவாரா? சூரியன் தன்னுடைய ராசிக்காரரை முதன்மைப்படுத்தணும்னு விரும்புவார் இல்லையா? அது வந்து நியாயம் தானே, மனுஷனுக்கே இருக்குது. அவன் ஏன் ஆளுப்பான்னு சொல்கிறோம்ல, அதே மாதிரி சூரிய பகவான் நம்மளுடைய ராசிக்காரர் அப்படிங்கும்போது அந்த ராசிக்காரருக்கான ஒரு வலிமையை கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும் சூரியனால். அந்த சூரிய பகவான் இப்போதைக்கு எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா துலாத்தில் இருக்கார். துலாத்தில் மாசத்தில் பதினஞ்சு நாளும் துலாத்தை விட்டுட்டு அதுக்கடுத்து இன்னொரு பதினஞ்சு நாள் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம்னு சொல்லக்கூடிய அந்த பதினஞ்சு நாள் நவம்பர் மாதத்தில் பிற்பகுதி, குறிப்பாக பதினாறாம் தேதியிலேருந்து அவர் விருச்சிகத்தில் போயிடுவார். இப்போ விருச்சிகத்தில் போகும்போது செவ்வாயோட சேர்றாரு. செவ்வாயோட சேரும்போது கொஞ்சம் ஆற்றல் அதிகமாகிடும். செவ்வாயும் சூரியனும் சேரும்போது ஆற்றல் அதிகம், ரெண்டு நெருப்பு கிரகம். ஆக முதல் ப பதினஞ்சு நாளை விட நவம்பர் மாதம் முதல் பதினஞ்சு நாளை விட அடுத்த பதினஞ்சு நாளுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது சிம்மராசி என்பவர்களுக்கு. அப்போ முதல் பதினஞ்சு நாள் எப்படி இருக்குங்கிற கேள்வி வரும் இல்லையா? பாதகம் இல்லை, பாதகம் இல்லை. அதை முதல்ல மைண்ட்லேருந்து எடுத்துருங்க. பாதகம் இல்லை அப்படின்னு சொல்லியாச்சு. சாதகம் எப்போ சார் வரும் அப்படின்னு கேட்டால், நமக்கு மாதத்தின் பிற்பகுதின்னு சொல்லக்கூடிய அடுத்த பதினஞ்சு நாட்கள் சூரிய பகவான் விருச்சிகத்துக்கு போகும்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக அந்த மாற்றங்கள் உறுதியாக மாறும். அதுதான் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று. நம்ம அதான் எதிர்பார்க்குறோம். நம்மளுடைய பொருளாதாரங்கள் தன்னிறைவு அடையக்கூடிய வாய்ப்புகள். பொருளாதாரம் தன்னிறைவுனா என்ன? கேட்ட காசு கிடைக்கணும், மனசுக்கு நிறைவான வருமானம் இருக்கணும். மன மனசுக்கு நிறைவான வருமானம்னா இதில் சம்பளங்கிறது மாதம் மாதம் கூட்டி கொடுக்க முடியாது. கொடுப்பாங்களா? அது வந்து ரெகுலரைஸ் பண்ணது தான். வியாபாரியாக இருக்கிறவங்க போன மாதத்தோட இந்த மாதம் கொஞ்சம் அதிகமான வருமானங்கள் வந்தால் பரவாயில்ல. டர்ன் ஓவர் ஆகும்போது அதற்கான வருமானங்கள் பெனிஃபிட் ஜாஸ்தி தானே வரும். அதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் பரவாயில்லன்னு எதிர்பார்க்கக்கூடியது எல்லா வியாபாரிகளுக்கும் யதார்த்தமான உண்மைகள். இது இந்த மாதம் உண்டா அப்படின்னா மாதத்தின் பிற்பகுதின்னு சொல்லக்கூடிய மாதத்தின் பிற்பகுதினா என்ன, நவம்பர் ஃபிஃப்டீன்த்லேருந்து தேர்ட்டித்து முடிய ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இதை நம்ம வந்து கண்கூடாக பார்க்கலாம், நம்பலாம் நம்பலாம். சரி, இப்போ நம்ம வந்து சிம்மராசிக்கு அஷ்டம சனி இல்லையா? நியாயமாக அஷ்டம சனி தான். இப்போ அஷ்டம சனி எப்படி நல்ல பலனை கொடுப்பாருங்கிற கேள்வி வரும் இல்லையா? வரும். அப்போ ராசியிலேயே கேதுவையும் ராசிக்கு ஏழாம் வீட்டில் ராகும் வச்சுருக்கோமே, இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு எப்படி வந்து கொடுக்கும் அப்படின்னா, சிம்மராசி என்பவர்கள் நிறைய சஃபரிங் உண்டு, ஹெல்த் வைஸ் சஃபரிங் பண்ணுறாங்க, சில தொந்தரவுகள் அனுபவிக்கிறாங்க. ஆனாலும் கூட பொருளாதாரத்துக்குங்கிற மாதிரியான சிக்கல்கள் இல்லை, பொருளாதார சிக்கல் இல்லை. அதே மாதிரி சிம்மராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் குறிப்பாக குரு பகவான் கடகத்தில் அதிச்சார குருவாக வந்து உச்சன் பெறுறார். அப்படி உச்சன் பெறும்பொழுது சிம்மராசிக்கு எப்படி நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்கிற ஒரு கேள்வி இந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு உருவாகும். அப்போ சிம்மராசி அப்படின்னா கஷ்டம் தானே கொடுக்கணும், அஷ்டம சனினா கஷ்டம் தானே கொடுக்கணும், குரு வேறு பன்னெண்டில் போயிட்டாரு கஷ்டம் தானே கொடுக்கணுங்கிற கேள்வி வருமா? ஆனால் இந்த கஷ்டம் கொடுக்கும் அப்படின்னா நம்ம செய்கிற தொழிலேருந்து நம்ம சும்மா உட்காந்துட முடியுமா? முடியாது. செய்கிற தொழிலை பண்ணித்தான் ஆகணும். அதனால வந்து அந்த தொழிலில் தொய்வுங்கிறது அர்த்தமாகாது, வருமானம் இல்லைங்கிறது அர்த்தமாகாது, கேட்ட இடம் கிடைக்கலைங்கிறது அர்த்தமாகாது, உறுதியாக கிடைக்கும். அப்போ எல்லாரும் அஷ்டம சனின்னு பயமுறுத்துறாங்களேங்கிற ஒரு கேள்வி வரும். அது தப்பு இல்லை. அஷ்டம சனிங்கிறது ரெண்டரை வருஷம் இருக்க போகுது. அப்போ ஒவ்வொரு மாதம் நவம்பர் விட்டா டிசம்பர், டிசம்பர் விட்டா ஜான்வரி, இப்படி நாங்கள் மாதம் மாதம் சொல்லிட்டு தான் வரப்போகிறோம். எந்த மாதத்துடைய பலன்கள் சிம்ம ராசிக்கு அருமையான நிலையில் இருக்கக்கூடியவர்கள் ரெண்டு பேர். யார் அப்படின்னா பகவான் செவ்வாயும் பகவான் சுக்கிரனும். சுக்கிரனோட சேர்ந்த சூரியன் இன்னும் கொஞ்சம் வலு அதிகமாகிறார். சுக்கிரன் அந்த இடத்துல இல்லைன்னா சுக்கிரன் சூரியன் நீச்சம்தான். ஆனாலும் ஆட்சி கிரகம் பெறதுனால சூரியன் நீச்சபங்கம் போயாச்சு. சரி, அதே மாதிரி சூரியன் செவ்வாயிட சேர்றதுனால இந்த அஷ்டம சனினால் இருக்கக்கூடிய அசௌரியங்கள் குறையும். எப்படி அப்படின்னு கேட்டால், செவ்வாய் ஏற்கனவே இந்த ஜாதகத்தை பொறுத்தளவில் சிம்ம ராசிக்கு தொழில் ஸ்தானத்தை பார்ப்பார். அதாவது பத்தாம் வீடுங்கிறது ரிஷபம். ரிஷபத்தை செவ்வாய் தன்னுடைய ஏழாம் பார்வையை பார்க்க போகிறார். இப்போ செவ்வாய் எவ்வளவு விசேஷமானவர் அப்படின்னா சிம்ம ராசிக்கு சுகஸ்தானாதிபதி. அப்போ ராசிநாதனோட மாதத்தின் பிற்பகுதியை சேர்க்க போகிறார். ஃபர்ஸ்ட் கிளாஸாக தானே சார் இருக்கும். யோசிச்சு பாருங்க, டெஃபினட்டாக இருக்கும், நம்பலாம். அப்போ நம்ம என்ன சொல்லணும், middle of the middle of the month and after நாம் எதிர்பார்க்கக்கூடிய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணுவோம், ரிசல்ட்டு வரும். செலக்டிவாக நமக்கு வேண்டிய வருமானங்கள் வந்தே தீரும். அந்த வருமானங்களை நம்ம அட்டைன் பண்ணுவோம். அந்த வருமானத்துக்கு வேண்டிய செலவுகளை நம்ம வந்து செய்வோம். மன மகிழ்ச்சியாக இருப்போங்கிறத அந்த இடத்துல தெளிவாக சொல்லலாம். வருமானம் வேணும், வருமானம் வேணும். வருமானம் வந்து லாக்கர்லேயே வச்சு போட்டுறதுக்காக நமக்கு வருமானம் ஆண்டவன் கொடுக்கலையே, சம்பாத்தியம் கொடுக்கலையே, அதை செலவு பண்ணுங்கிறதுக்கு தான் கொடுக்குறார். ஆனால் செலவை மீறி செலவை மீறி வரவு குறைஞ்சி அது தப்பு, அது டெபிஷிட் ஆகிடும். அப்போ வரவுகள் நமக்கு வந்து ஒரு செலக்டிவாக ஒரு சைஸபிள் அமௌண்ட் இருந்தால் மட்டும்தான் செலவு எக்ஸ்பென்சிவை மீட் அவுட் பண்ண முடியும். இந்த மீட் அவுட் பண்ணுறதுனால இருக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸு நமக்கு வந்து ஒரு சேவிங்ஸ் ஆஸ்பெக்டில் நிற்கணும்னா கண்டிப்பாக வரும். இன்றைக்கி உதாரணத்துக்கு ஒரு ஐம்பதனாயிரம் ரூபா வருமானம் வருது அப்படின்னா நாற்பத்தையாயிரம் ரூபா செலவு பண்ணலாம், ஐயாயிரம் ரூபா நம்மளுடைய சேவிங்ஸில் இருக்கலாம்னா அந்த இடத்துல மகிழ்ச்சி தான். நமக்கு வர்றதே நாற்பதனாயிரம் தான், ஆனால் ஐம்பதனாயிரம் செலவாகுதுன்னா பத்தாயிரம் டெபிசிட்டு. அப்போ நம்ம மகிழ்ச்சி குறைஞ்சிரும், மகிழ்ச்சி இருக்காது, நம்மளுடைய व्यசனம் கவலை தான் வரும். அந்த மாதிரி வாய்ப்புகள் இல்லை. அதனால் வருமானம் செலக்டிவாக இருக்குது, அதற்கு தகுந்த மாதிரி செலவுகளை குறைவதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள் கொடுக்குது. டெஃபினட்டாக சாட்டிஸ்ஃபேக்ஷன் நல்லா இருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய ரிசல்ட்டு, பலவிதமான நல்ல காரியங்களை நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. பெரிய பெரிய ஆட்களை சந்திக்கிறது, நிறைய இன்னும் சொல்லப்போனால் கலைத்துறையில் இருக்கிறவங்க, அரசியல் இருக்கிறவங்க சிம்மராசி என்பது நிறைய பேர் இருக்காங்க. குறிப்பாக கலைத்துறையில் நிறைய பேர் இருக்காங்க. ரொம்ப நல்ல ரிசல்ட் அவங்களுக்கு உண்டு. அதேமாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட் பீப்புளெலாம் ஹையர் அத்தாரிட்டிஸ்லாம் சிம்மராசியில் இருக்காங்க. ஹையர் அத்தாரிட்டிஸ் அப்படின்னா ஹெட் ஆஃப் the department. அவங்களுடைய அந்த ஒர்க்குடைய நேச்சரு, அதுக்கான ரிசல்ட்டு, அதுக்கான அந்த பொட்டான்ஷியாலிட்டி, அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி நமக்கு இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கும். அதுக்கான இருக்கிற ரெஸ்பெக்டும் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக எல்லா சிம்மராசி என்பவர்களுக்கும் இது உறுதியாக கிடைக்கும். அஷ்டம சனி அப்படிங்கும் பொழுது என்ன ஆகிடும்னா, தன்னுடைய பராக்கிரமத்தை வெளிப்படுத்தி அந்த பராக்கிரமத்தினால நமக்கு கிடைக்கக்கூடிய அச்சீவ்மெண்ட்ஸை நம்ம பண்ணுவோம். பட் நம்ம ஒர்க் நேச்சர் அதிகமாகும், ஒர்க்கோடைய நம்ம டைட் ஷெட்யூல்டு ஆகும். டைட் ஷெட்யூல்டு எதற்காக அப்படின்னா நமக்கு நம்மளுடைய பாப்புலாரிட்டி இன்க்ரீஸ் ஆகணும், அதே மாதிரி நம்மளுடைய ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆகணும். இதற்காக நம்ம வந்து அதிகமாக உழைப்போம், அதிக நேரம் உழைப்போம். அந்த உழைக்கும் பொழுது உடல் சௌரியங்கள், அசௌரியங்கள், அசதிகள் வரும். இதுதான் அஷ்டம சனி, வேற ஒன்றுமே கிடையாது. அதை பொருளாதாரத்தை கை வைக்க மாட்டார். தன்னுடைய உடல் ரீதியாக இருக்கக்கூடிய உழைப்பை அதிகப்படுத்துவார், அதனால இருக்கக்கூடிய அலைச்சல் அதிகப்படுத்துவார். அந்த டயர்ட்னஸை கண்டிப்பாக சிம்மராசி கொடுப்பார். இதுதான். ஆகையினால இந்த செவ்வாயினாலையும் சுக்கிரனாலையும் கண்டிப்பாக ராசிநாதனாக இருக்கக்கூடிய சூரியன் அவங்க ரெண்டு பேரோடையே ட்ராவல் பண்ணுறதுனால நவம்பர் மாதம் செலக்டிவான இன்கம் கண்டிப்பாக சிம்மராசிக்கு வரும். அதில் மாற்று கருத்து இல்லை. இந்த மக நட்சத்திரக்காரர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இந்த மிடில் ஆஃப் the ஏஜில் காயமாக வந்து செவ்வாய் தசை வரும். இந்த மக நட்சத்திரக்காரர்கள் செவ்வாய் தசை வரும். அந்த செவ்வாய் தசைங்கிறது எப்போ வரும் அப்படின்னா ஒரு நாற்பது வயசுல வரும். குறிப்பாக முப்பத்து விட்டு நாற்பது நாற்பத்தஞ்சு இந்த ரேஞ்சில் வரும். அந்த ரேஞ்சில் வரக்கூடிய செவ்வாய் தசை நடக்கிறவங்க இந்த மாதிரி செவ்வாய் நான்காம் வீட்டில் இருந்தால் அவங்க செவ்வாயினால் இருக்கக்கூடிய பல நெருக்கடிகளை சந்திப்பாங்க. என்னென்னா தப்பான ஒரு வீடை கட்டுவாங்க, அல்லது தப்பான ராங் வீடில் போய் வந்து அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, அல்லது கொஞ்சம் ஒர்க்லோட அதிகப்படுத்திப்பாங்க. ஒர்க்லோடு அதிகப்படுத்தினா உடல் ரீதியாக அவங்க வந்து அழுத்தத்தை சந்திப்பாங்க. அதனால சின்ன சின்ன உபாதைகள், டென்ஷன் அதிகமாகும், பிபி அதிகமாகும், மருத்துவ சோதனைகள் அதிகமாகும். மருத்துவத்தில் நம்ம அதை அதிகமாக நம்ம அந்த கவனம் செலுத்த வேண்டிய அவசியங்கள் வரலாம். உறவு முறையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மனஸ்தாபங்களை சந்திக்க வேண்டிய, இந்த வைஃப் சைடில் இருக்கிற பிரதர்ஸாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த சைடில் பிரதர்ஸாக இருந்தாலும் நம்ம சந்திக்க வேண்டிய செவ்வாய் திசையில்.
அது குறிப்பாக நாற்பது நாற்பத்தஞ்சு எண்பது வயசில் முடிஞ்சிடும். அது ஏழு வருஷம் தான் செவ்வாய் தசை. அந்த ஏழு வருஷமே இது இருக்கும். ஆனால் பொருளாதாரத்துக்கு எந்த காலகட்டத்தில் சஃபர் வைக்க மாட்டார். பொருளாதாரம் பண வரவு நல்ல திருப்திகரமாக இருக்கும். தெளிவாக சொல்கிறேன், அவங்க அந்த மக நட்சத்திரக்கால் செவ்வாய் தசை வரும்பொழுது அவங்க மருத்துவ ரீதியாகவும் உறவு ரீதியாகவும் அவங்களோட பலவீனப்படுத்தப்படுவீர்கள் உறுதியாகும். அதே மாதிரி இந்த மாதிரியான சிக்கல்களை நம்ம ராங் கைடுக்கு நம்ம போய் விடும். அந்த மாதிரி சின்ன சின்ன தொந்தரவுகளை நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு அவங்களுடைய ஜனன ஜாதகத்தை, குறிப்பாக நாற்பது வயது எட்டியவர்கள் அவங்க ஜாதகத்தோடு இந்த பொது பலனை சேர்த்து பார்த்துங்க. அது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பெரிய பலம் தரக்கூடிய, உங்களுடைய பலவீனத்தை குறைக்கக்கூடிய, உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் கொடுக்கும், உங்களுக்கு ஒரு ஆற்றலை மிகுதிப்படுத்தலாம். இதெல்லாம் வழக்கமாக நீங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால் நவம்பர் மாதம் ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஒரு நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் நம்ம கேட்டுக்கலாம். ஏன்னா நவம்பர் மாதன்றதே விருச்சிக மாதம் தான். அந்த விருச்சிக மாதமே செவ்வாய் தான். அந்த செவ்வாய் தசை நடக்கிறவங்க அந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை முடிவு பண்ணணும். ஏன்னா அந்த தசாநாதனுக்குன்னு ஒரு வீடை கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த இப்போ உதாரணத்துக்கு செவ்வாய் தசை நடக்குதுன்னா அந்த செவ்வாய் தசைங்கிறது நான்காம் வீட்டுக்கு, நான்காம் வீடுங்கிறது வீடு, நலங்கள், வாகனங்கள், தாயார் ஸ்தானங்கள் எல்லாம், சுகஸ்தானங்கள் எல்லாமே சொல்லுவோம். இவங்கெல்லாம் அந்த சுகத்தை பார்த்துக்கணும், வீடு வாகனங்களை கரெக்டாக கட்டணும், நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணணும், கவனமாக செலுத்தணும். அவர் ஏற்கனவே உறவுக்காரர் என்ன, சகோதர சகோதரர்களுக்கு உறவுக்கு வச்ச இதெல்லாம் அவங்க வந்து கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணித்தான் ஆகணும். அதனால் இதே சமயத்தில் இப்போ செவ்வாய் மாறிட்டார் அப்படின்னா, நாங்கள் வந்து தனுசுக்கு போயிட்டாருன்னா இவ்வளவு ஸ்ட்ரெஸ் கொடுக்க மாட்டோம். ஆனால் ப்ரொவைடட் எங்கே இருந்தாலும் இந்த ஏழு ஆண்டு காலங்கள் அவங்க இதெல்லாம் ஃபேஸ் பண்ணும்போது அவங்களுக்கான ரியாலிட்டி என்ன, அவங்களுடைய ஹாரோஸ்கோப்பில் எப்படி செவ்வாய் எங்கே பலம் பெற்றிருக்கிறாரா இல்லையாங்கிறத பார்த்து அதற்கு வேண்டிய கோயில் இந்த மாதிரியான பிராயச்சித்தங்கள் பரிகாரங்கள் கண்டிப்பாக சொல்லப்படும். அது அவங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸை கொடுக்கும், பலத்தை கொடுக்கும். இதுதான் உறுதி. அதனால் நல்ல ஜோதிடர்கள் உங்களுக்கு இருக்கும் பொழுது அந்த ஜோதிடர்கள்ட்ட நீங்கள் அந்த ஜாதகத்தை காட்டி கண்டிப்பாக இதை ஆமாங்க நீங்கள் சொல்லியிருக்கீங்க, எங்களுக்கு செவ்வாய் தசை தான் நடக்குது, இப்போ நான் என்ன பண்ணணும்னு கேட்டு அந்த விழாவரை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது, அதன்படி நீங்கள் வழி நடத்துறதுங்கிறது உங்களுக்கு ஒரு டெஃபினட்டாக ஒரு தூண்டுகோல், ஒரு ஊன்றுகோல். தூண்டுகோல் வேணும், தூண்டுகோல் நான் ஊன்றுகோலுங்கிறது இதை நீங்கள் நம்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஊன்றுகோல். ஆகையினால இதெல்லாம் நீங்கள் ரிசல்ட்டாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை எப்போதுமே ஒரு பெனிஃபிட்டபுளாக இருக்கும். இதுதான் நம்ம சொல்கிறோம். ஆக இப்போ சிம்மராசியை பொறுத்தவரை நவம்பர் மாதத்தில் நமக்கு இருக்கக்கூடிய வருமானங்களை அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நல்ல நிலையில் இருக்கிறது ரெண்டு கிரகங்கள் கொடுக்குது. கவலைப்பட வேண்டாம். அஷ்டம சனிங்கிறதுலாம் கவலைப்பட வேண்டாம். கணவன் மனைவி வாக்குவாதங்களை கண்டிப்பாக குறைச்சிங்க. தேவையில்லாத வாக்குவாதங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. கணவன் சொல்வதை மனைவி புரிஞ்சிக்கிற மாதிரி, மனைவி சொல்வதை கணவன் புரிஞ்சிக்கிற மாதிரிங்கிற நல்ல மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் லைஃப் நல்லா இருக்கும். அதேமாதிரி தன் பெற்ற குழந்தைகள்கிட்டேருந்து இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகளை அதிகமாக வைக்காதீர்கள். அந்த எதிர்பார்ப்பு அதிகமாக வைக்கக்கூடிய வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். ஏ புத்திர காரகன் யார்? பகவான்.
குரு சிம்மராசிக்கு ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி பகவான் குரு. அவர் எங்கே இருக்காரு? பன்னிரெண்டாம் வீட்டில். எங்கே உச்சம் பெறுறாரு? ஆகையினால அதுக்கான வாய்ப்புகளே கண்டிப்பாக இருக்காது. இந்த மாதிரி ஒரு சூழலை நம்ம வந்து கரெக்டாக நம்ம நான் அந்த மாதிரி மைண்டில் கரெக்டாக செட் பண்ணிட்டே வச்சுக்கலாம். நீங்கள் ரிசல்ட்டே உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். அதேமாதிரி மனசில் வந்து பீதி இருக்காது, பயம் இருக்காது, தேவையில்லாத அச்சம் நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஹெல்த் வைஸ் இப்போ நமக்கு எப்படி சார் இருக்கும்? பொருளாதாரம் சொல்லிட்டீங்க, வியாபாரம் சொல்லிட்டீங்க, வியாபாரம் நல்லா இருக்கும்ட்டீங்க, வியாபாரம் அமோகமாக இருக்கும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் நல்லா இருக்கும், அதுவும் முன்னேற்றங்கள். இதெல்லாம் நல்லா இருக்கும்னு சொல்லும்போது ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக நீங்கள் கையாள வேண்டிய அவசியம் இருக்கும். தேவையில்லாததுக்கு நீங்கள் அதிகமாக முயற்சி பண்ணாதீங்க. ஓவர் ஸ்ட்ரென்த், ஓவர் டென்ஷன் ஆகாதீங்க. ஓவராக டென்ஷன் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். அந்த மாதிரியான சீசனல் ஃபீவர், சீசனல் கோல்டு இதெல்லாம் தான் நீங்கள் சஃபர் ஆவீங்களே, மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. முடிந்த அளவுக்கு உங்களுடைய உறவு முறைகளை நல்ல க்ளோஸ் கான்டாக்டில் வச்சுங்க. நீங்கள் செய்த காரியங்கள் ஒன்றே ஒன்று அச்சீவ்மெண்ட்ஸ். அப்போ வந்து ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க இந்த காலகட்டத்தில் கவனமாக நம்ம முதலீடு பண்ணலாம், அது உங்களுக்கு பெனிஃபிட்டபுளாக இருக்கும். தடைப்பட்ட வீடு வாகனங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எதெல்லாம் நம்ம நிறைய சிம்மராசி என்பவர்கள் கலைத்துறை சொல்லிட்டு இதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லா இருக்கும், எந்த மாற்றம் இல்லை. ராங் கைடுக்கு போயிடாதீங்க. நண்பர்கள் வர்க்கத்தில், நண்பர்கள் வட்டாரத்தில் எது நம்பி ஏமாந்துடாதீங்க. தயவு செய்து இந்த காலகட்டத்தில் நண்பர்கள் அப்படிங்கிறவங்கள்ட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க. நண்பர்கள் வேணும், உயிர் காப்பான் தோழன் கண்டிப்பாக வேணும். இந்த காலகட்டத்தில் கரெக்டாக ஒரு முறைக்கு ரெண்டு முறை அலசி அனலைஸ் பண்ணி அதை நீங்கள் வந்து சூஸ் பண்ணுங்கள். அப்படி முடிவெடுங்க. அப்படி முடிவெடுத்தால் உங்களுக்கு இந்த மாதம் வந்து பிரமாதமான மாதமாக அமையும். அதாவது நவம்பர் மாதம் நல்லாயிருக்கும். எந்த சூழ்நிலையுமே எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையும் நம்ம ஃபேஸ் பண்ணுற கெப்பாசிட்டியை ஆண்டவன் நமக்கு பொதுவாக சிம்மராசி என்பவர்களுக்கு கொடுத்துருக்கிறார். அதுக்கு காரணம் சூரியன் பிரகாசமான கிரகம். எனவே இந்த காலகட்டம் மிகச்சிறந்த எல்லா விதமான சுகங்களையும் பெறுவீர்கள். அயல் நாட்டிலேருந்து இருக்கக்கூடிய நிறைய அன்பர்கள் அந்த பொருளாதார மேம்பாடுகளை உங்களுக்கு கொடுப்பாங்க. அதனால ஹெல்த்தை நம்ம வந்து கவனமாக இருக்கணும். தந்தையை கவனமாக பார்த்துங்க. பெற்றோர்களுக்கான ஆரோக்கிய ஸ்தானத்தை கவனம் கொள்ளுங்கள்ங்கிறத சொல்லி கல்வி நிலையில் இருக்கிற மாணவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பை நீங்கள் பெறுவீர்கள். சிம்மராசி என்பவர்களுக்கு அதிர்ஷ்டமான எண் ஒன்று ஐந்து, அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான கிரகம் பகவான் சூரியன், அதிர்ஷ்டமான சூரியனை ஞாயிற்றுக்கிழமை அப்படி இப்படி ரொம்ப விசேஷம். ரத்தனம்ங்கிறது நான் முதலே சொல்லியிருக்கேன். உங்களுக்கு மாணிக்கம் ஏற்கனவே யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மாணிக்கம் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா முடிந்தாலும் நல்ல ஒரு ரியல் மாணிக்கம். மாணிக்கங்கிறது நாக மாணிக்கம் இல்லை, இயல்பாக அதுக்கு வந்து கெம்பு கலரில் இருக்கக்கூடிய ரியல் ஸ்டோன். இதை யூஸ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் பெட்டரான ஒரு சூழல் இருக்கும். அதுக்கான அந்த மாதிரியான நல்ல பெரும்பாலும் சிகப்பு வஸ்திரங்கள், குறிப்பாக கேண்டி ரெட்டுன்னு சொல்லுவோம், கரும் சிவப்புகள் சூரியனுக்குரிய ரத்தின நிறங்கள், அந்த ரத்தனம் அந்த கலரில் தான் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் இந்த மாதத்தில் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப பெனிஃபிட்டபுளாக உங்களுக்கு எல்லா விதமான காரிய தடையெல்லாம் நிவர்த்தியாகி காரியம் ஜெயமாகும் என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.
நேர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.